Bethel Shalom Ministries.
இந்த காலை வேளையில் இன்னைக்கு முக்கியமான ஒரு காரியத்தை குறித்து, மேபி இந்த விஷயங்கள் நம்மளுக்கு தெரிந்திருக்கலாம், தெரியாமலும் இருக்கலாம். ஆனால் ஒரு காரியத்தை நம்ம புரிந்து கொள்ளணும். எதை இலக்கு வைத்து நம்ம இயேசுவை தேடுறோம்? எதுக்காக நம்ம தேவனை தேடணும்? ஏன் காலையில் எந்திரிச்சு பிள்ளைகளெல்லாம் புறப்பட வைத்து நம்ம கிளம்பி இந்த இடத்துல வந்து உட்கார்ந்து ஒரு பாட்டை பாடிட்டு ஒரு வார்த்தையை கேட்டுட்டு போகிறோம்? இதில் என்ன இருக்குது? இதுக்குள்ளே என்ன இருக்குது? எதற்காக இதை செய்ய வேண்டும்? இதை செய்வதனால என்ன? செய்யாமல் இருக்கிறவங்களும் வாழ்கிறாங்க, செய்கிறவங்களும் அதே மாதிரி வாழ்கிறாங்க. ஏன் செய்கிறவரை காட்டிலும் தேவ சமூகத்தில் வந்து காத்திருந்து அவருக்கு நேரத்தை கொடுத்து முதல் கனியை கொடுத்து எல்லா ஆசீர்வாதங்களும் நன்றி செலுத்தி போகிறவர்களை பார்க்கிலும் செய்யாதவர்கள் நம்மளை விட சிறப்பித்து பூமியிலே வாழ்கிறார்கள். ஆமாவா இல்லையா? ஆமாம். நம்மளை விட செல்வந்தர், நம்மளை விட அவர்கள் சரீரத்தில் பலன் உள்ளவர்களாகவும் நம்மளை விட குழந்தை எல்லாவற்றிலும் சிறந்தவர்களாக இருக்கிறாங்க. அது ஏன்? அதனால நன்மை என்ன? அதனுடைய நன்மை இந்த பூமியிலே அடைந்தாயிற்று. அல்லேலூயா. ஆனா இயேசுவை தேடுகிற பிள்ளைகளுக்கு, இயேசு அண்டையிலே வந்து போகிற பிள்ளைகளுக்கு அவர் என்ன சொன்னாரு? என்ன சொன்னாரு? உலகத்திலே தெரிஞ்ச ஒரு வார்த்தை. ஆமா, உலகத்திலே வார்த்தை சொல்லுங்களேன், பேசுங்க காலையில. உலகத்தில உபத்திரவம் உண்டு. கரெக்டா நீங்க பேசுறது? திருப்பி சொல்லுங்க. உலகத்திலே உபத்திரவம் உண்டு. சீக்கிரம். அப்படியா சொல்லுது அந்த வசனம்? அப்படியா சொல்லுது? சொல்லுங்க பிரதர். அப் உலகத்திலே உபத்திரவம் உண்டுன்னு சொல்லுதா? Can you read the word please? No. உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. அதை நம்ம விட்டுறோமே. யாருக்கு உபத்திரவம் உண்டு சொல்லுங்க? யாருக்கு உபத்திரவம் இருக்கு? இயேசு சொல்லும்போது சி சில பிரசங்கி பிரசங்கங்களை நம்ம கேட்கிறோம், உலகத்தில் உபத்திரவம் உண்டு. அப்படி வரல. உலகத்தில் நம்மளுக்கு உபத்திரவம் உண்டு, உலகத்தில் உபத் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனால் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். அப்படிதான் ஆண்டவர் சொல்றாரு. அவர் ஜெயிச்சிட்டாரு. அப்புறம் ஏன்பா உபத்திரவம் இருக்கு? ஜெயிச்சது எதை? நம்ம நல்லா பூமியில வீடு, காரு, பங்களா எல்லாவற்றையும் அனுபவிச்சு வாழ்றதுக்காக ஜெயிச்சாரு? எனக்கு சொல்லுங்க, டக்கு டைம் ஆகுது. இல்லை. எதற்காக அவர் சிலுவையிலே மரணத்தை ஜெயித்தார்?
எதற்காக மரணத்தை ஜெயித்தார்? மரணம் என்பது மனுபுத்திரனுக்கு இருந்தது. அந்த மரணத்தை தன் மரணத்தால் ஜெயித்தார் இயேசு கிறிஸ்து. எதற்காக அதை ஜெயிச்சார்? நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்ளும்படி. ஹல்லேலூயா. நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்ளும்படி. சொல்லுங்க, நித்திய ஜீவன். அதற்காகத்தான் அவர் பாடுபட்டார். அதற்காகத்தான் எல்லா நிந்தையும் சகித்தார். அதற்காகத்தான் தன் ஜீவனையே சிலுவையிலே ஒரு தேவன் அண்ட சராசரத்தையும் படைத்த ஒரு ஆண்டவர் அவர் இறங்கி வந்து தன் ஜீவனை சிலுவையில் கொடுத்து நம்மளை ஜெயம்பெற வாழ்க்கைக்கு கொண்டு வந்ததின் ஒரே நோக்கம் பரலோக ராஜ்யமான அந்த நித்திய ஜீவனுக்குள்ளே நாம் போய்விட வேண்டும் என்ற ஒரே குறிக்கோள், ஒரே எண்ணம். ஹல்லேலூயா. இதுதான் ஆண்டவர். அதுக்காகத்தான் அவர் இங்கே வந்தார். அந்த நித்திய ஜீவனுக்குள்ளே போகணும்னா நம்ம கரைதிரை இல்லாதவர்களாக இருக்க வேண்டும். யோவான் ஸ்நானன் சொல்றாரு, ஆட்கள் வர்றாங்க, நிறைய பேர் வந்து ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு வர்றாங்க. அப்போ அவர் சொல்றாரு, உங்களை வந்து ஞானஸ்தானம் எடுக்க சொல்லி சொன்னது யாரியா அப்படி கேட்குறாரு. உங்களுக்கு இந்த வழி சொன்னது யாரு? பார்த்தீங்கன்னா லூக்கா மூணு ஏழுல சொல்றாரு, விரியன் பாம்பு குட்டிகளே வரும் கோபாக்கினைக்கு தப்பித்து கொள்ள உங்களுக்கு வழி சொன்னவன் யாரு? யார் சொன்னா இதுக்குள்ள வந்து ஞானஸ்தானம் எடுத்துட்டா நீங்க பரலோக ராஜ்யம் போயிடலான்னு யார் உங்களுக்கு சொல்லி தந்தது? எவன் சொல்லி தந்தது? அவரு ரொம்ப ஆக்ரோஷமாக பிரசங்கம் பண்ணின ஒரு பிரசங்கி, ஒரு தீர்க்கதரிசி, சப்தத்தின் ஒளியை முன்பு கொடுத்த ஒரு இயேசுவுக்கு முன்பாக வந்து அவரோட ஒளியை சொன்ன ஒரு நபர் தான். இவர் சொல்றாரு, உங்களுக்கு யார் இந்த அதிகாரம் கொடுத்தது, எங்கு, ஏன் தெரியுமா? அடுத்த வசனம் சொல்லுது. அடுத்த வசனத்தை பார்த்தீங்கன்னா, உங்கள் மனம் திரும்புவதற்கு ஏற்ற கனிகளை நீங்கள் கொடுத்தால் தான் ராஜ்யத்துக்குள்ள போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நீங்கள் ஆபிரகாமும் பிள்ளைகள் என்ன என்ன செய்யாதீங்க, பெருமை கொள்ளாதீங்க, கிரிச்சத்துக்குள்ள எனக்கு எல்லாம் தெரியும், என்ன இது, இவர் என்ன, அது என்ன, இந்த மாதிரி விளையாட்டு வைக்காதீங்க. எங்க அப்பா பாஸ்டரு, எங்க அப்பாவோட அப்பா பீட்ரு, இதெல்லாம் சொல்லாத. அவர் சொல்றாரு, நம்ம பரம்பரை கிறிஸ்தவர்களாக வருவோம், அதுகளெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் செய்யாது. மனம் திரும்புவதற்கு ஏற்ற கனியை நீங்கள் தரும் பொழுது நித்திய ஜீவனின் கனியை நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள். அல்லேலூயா. இதுதான் யோவான் ஸ்நானன் சொல்லுகிறார். ஒண்ணுமே இல்லைங்க, ஒரு மருந்து வியாபாரி, ஒரு டாக்டர், அவர் சொல்றாரு, இது உனக்கு பாய்சன், இதை சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே என்ன பண்றோம்? எவ்வளவு கவனமா அதை நோக்கி உற்று நோக்கி அதை எப்படியாவது அது அதுல இருந்து விடுதலை ஆகணும். உடனே அதுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம். உன் பிள்ளைக்கு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், உட்கார வைக்கிறாங்க, மணித்தேல கணத்தில் உட்கார வைக்கிறோம், நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் உட்காந்துருக்கிறோம், சளி காய்ச்சலுக்கு பயந்து கொண்டு போகிறோம். அவர் ஒரு பேப்பரை கொடுக்குறார், அரை மணி நேரத்துக்கு ஒரு இந்த வாட்டரை கூட டிக் பண்ணு, கரெக்டாக கரெக்டாக பன்னெண்டு மணின்னா நடு மண்டையில் அடித்த மாதிரி அதை பார்த்து டக்குன்னு டிக் பண்ணி அதை நம்ம செய்கிறோம்.
நீங்கள்லாம் போனதில்லை, நானும் போயிருக்கிறேன் ஒரு தடவை. அப்படியே உட்காந்து உட்காந்து டிக் பண்ண சரி, அது அப்படியே மாறாமல் செஞ்சோம். அப்போ நீ இயேசுவை விசுவாசிக்கலையா? நல்லா கவனிங்க, அவ்வளவு கரிசனையோடு இருக்கிறோம். ஏங்க அவ்வளோ தூரம் போறீங்க? நம்ம பிள்ளைகளை ஒரு ஸ்கூலில் சேர்க்கணும்னா எத்தனை தடவை எத்தனை தடவை அந்த ஸ்கூலை பற்றி ரிவ்யூ பார்க்குறோம், எத்தனை பேர்கிட்ட கேட்குறோம், போடலாமா வைக்கலாமா, போனால் சரியாகுமா, அங்கே எல்லாம் நல்லா இருக்கா, எது இருக்குது, எவ்வளவு சர்வே பண்ணி கடைசியாக இந்த ஸ்கூல் தான் நல்லா இருக்குது, இங்கே கொண்டு போய் என் பிள்ளையை சேர்ப்போம். ஏன்னா அங்கே போனால் என் பிள்ளை நல்ல ஒழுக்கத்தோடு நல்லா படித்து நல்ல திறமைசாலியாக வந்துடும். ஆமாவா இல்லையா? ஆனால் என் பிள்ளை வளர்றதுக்கு ஒரு கண்டிப்பான இடம் தேவை. என் பிள்ளை ஒரு நல்லொழுக்கமாக வளரணும். என் பிள்ளை போகிற இடம் சுற்று வட்டாரம் நல்லா, இவைகளை குறித்து கரிசனை உள்ள தகப்பன், நம்மளுக்கு ஒரே தகப்பனான தேவன் நம்ம எல்லாரையும் பிள்ளைகளாக வைத்திருக்கிறார். அவர் நீங்கள் போகிற இடம் எப்படி இருக்க வேண்டும், நீங்கள் வந்து நிற்கிற இந்த ஸ்தலம் எப்படி இருக்க வேண்டும், நீங்கள் நின்று பாடுகிற இந்த ஸ்தலத்துக்கு ஏற்று நீங்கள் எப்படி என்னத்தை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்ப்பாரா இல்லையா? அல்லேலூயா சொல்லுங்களேன். எதிர்பார்க்கிற தேவன் பரிசுத்த தேவன். அதனாலதான் யோவான் ஸ்நானன் சொல்லுகிறார், மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனி கொடு. நீ மனத்தை கடினமா வச்சுக்கிட்டு நீ என்ன பேசினாலும் ஒன்றும் ஆகாது. ரோமர் ஆறு இருபத்தி மூணுல
பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபையோ கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன்.
கிருபை வரமோ, செகண்ட் லைனை பாருங்க, கிருபை வரமோ நம்மளுடைய நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். ஹல்லேலூயா சொல்லாமா? சொல்ல மாட்டீங்க. ஹல்லேலூயா. கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால், கிருபை வரமோ சொல்லுங்க, கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். அப்ப கிருபை வரம், அந்த கிருபை என்ற வரம் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டதின் நோக்கம் என்ன? எதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? நம்ம நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படி. அல்லேலூயா. அப்ப எதை குறித்து இயேசு கிறிஸ்து சிலுவையில் தன் ஜீவனை கொடுத்தார்னா, இந்த பாருங்க, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படி இயேசு கிறிஸ்துவினால் உண்டான கிருபையினால தான் நம்ம நித்திய ஜீவனை, அப்பா பிள்ளை என்ற அந்த உறவுக்குள்ளே, அந்த சொத்துக்கு அதிபதியாக, அந்த பரலோக ராஜ்யத்துக்கு அதிபதியாக முத்திரை தரிக்கப்பட்டவர்களாய் நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லுவதற்கு ஒரே ஒரு காரணம் அவருடைய கிருபை வரமான இயேசு கிறிஸ்துவினால் உண்டான கிருபை. அல்லேலூயா. இது ஒண்ணுதான். இப்போ பாருங்களேன், எங்கேயாவது இந்த போர்டில் கரண்ட் ஆ இதில் எழுதியிருக்கும், அபாயம்னு போட்டு இப்படி கோடு போட்டு ஒரு மண்டோடு இருக்கும். அதை பார்த்தோன்னு பக்கத்தில் வராதிங்கன்னு எழுதியிருப்பாங்க. உடனே அதை விட்டு நூறு அடி தள்ளி அப்படியே சுற்றிட்டு ஓடுவோம், இல்லை அந்த ஏரியாவுக்கே போக மாட்டோம். ஆனால் வேதம் சொல்லுது, பாவம் செய்யாத, பாவம் செஞ்சால் உன் ஆத்துமா மரணம்னு அதை முன்னால் எழுதியிருக்கு. பாவத்தின் சம்பளம் மரணம்னா என்னது? அது பாவம் செய்யும் பொழுது சின் ரூல் the world, பாவம் உலகத்தை ஆளுகை செய்கிறது. பிரபஞ்சத்தின் அதிகாரத்தை உடையவன் இதை ஆளுகை செய்கிறான். இல்லவே இல்லைன்னு சொல்ல முடியாது.
அந்த சின் எனக்குள்ள இருக்குமானால், அதன் வழிகள் நடக்குமானால், அது ஒவ்வொரு நாளும் என்ன செய்யும்? முட்டை போட்டு போட்டு அது நம்ம கற்பம் தெரிந்து நம்ம சரீரத்தை என்ன செய்யும்? மரணத்துக்குள்ள, என் ஆத்மாவை மரணத்துக்குள்ளாக கொண்டு போயிடும். ஆண்டவர்கிட்ட பரிசுத்தம் இல்லாம பரலோகத்தை வாழ முடியாதுன்னு வேதம் சொல்லுது. அப்பா பிள்ளைன்ற உறவை கொடுத்துட்டாரு தேவன். அப்படின்னா ஒரு பிள்ளை என்ன தவறு பண்ணி எங்கே போய் சுற்றி அடிச்சு என்ன பண்ணினாலும் எது பண்ணாலும் அப் அந்த உறவினால் அந்த அப்பா இருந்ததுக்கப்புறம் அந்த சொத்து அந்த பிள்ளைக்கு தான் போகும். அதை மாதிரி தான் பரலோக ராஜ்யம் அப்படின்னு எங்க ஐயா எழுதியிருக்கு? இது எங்கே எழுதியிருக்கு? எங்கேயுமே எழுதலை. இது இல்லை, தேவன் திட்ட தெளிவாக கொடுத்துட்டாரு. இதுதான், அதுக்காகத்தான். இன்னைக்கு நல்லா யோசிங்க. வெளியில போய் ஒரு சகோதரர் சொன்னது போல, வெளியில போனா நீங்க உழைப்பதற்கு எப்படி நீங்க சம்பாதிக்கலாம், படம் போட்டு உட்கார வச்சு காசு வாங்கி கிளாஸ் எடுக்கிறாங்க, உலக ஞானத்தை கொடுக்குறாங்க. இதை நீ வாங்கினா இப்படி நீ சம்பாதிக்கலாம், இதுக்கு போனா என்ன செய்யலாம், இதை படிச்சுட்டேன்னா உனக்கு வேலை கிடைக்கும். இப்படி உலகத்தான் பூரா வேர்ல்ட்லி மெட்டீரியலுக்காக எல்லா ட்ரைனிங்கும் எல்லா வசனங்களும் நம்மளை அதாவது கவுன்சில் கொடுக்குற எல்லாமே செய்யறான். அதையும் இதுக்குள்ள செஞ்சா என்ன வித்தியாசம் இருக்கு? What is the difference? அப்ப தேவ ஆலயத்துக்குள்ள எதை குறித்து போதிக்க வேண்டும்? நித்திய ஜீவனை குறித்து, பரலோக ராஜ்யத்துக்கு என் ஆத்துமா பரலோக ராஜ்யத்துக்கு போக வேண்டும் என்பதை குறித்து சொல்லுவதுதான் தேவ சபையாக இருக்க வேண்டும். அதைத்தான் அப்போஸ்தலர்கள் செய்தார், அதைத்தான் இயேசு கிறிஸ்துவும் செய்தார். நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்படி பேசினா எப்படி அப்படின்னு. இப்படி பேசினா தான் அப்படி போக முடியும், இல்லாட்டி இப்படியே இப்படி போயிடுவோம். இது என்ன சொல்ல வரேன்னா, இயேசு கிறிஸ்து தேவையை சந்திச்சார், இல்லைன்னு இல்லை. கண்ணு தெரியாட்டி கண்ணு குருடருக்கு என்ன செஞ்சாரு? பார்வை கொடுத்தார். எதுக்கு? அது அவனுக்கு தேவை. முடவன் நடக்க முடியல, அவனை நடக்க வச்சார். ஏன்? அது அவனுக்கு தேவை. எங்கேயாவது சொன்னாரா பத்து கப்பலை வாங்கிக்க, உனக்கு ஆசீர்வதிக்கிறேன், பத்து கப்பலை வாங்கிக்க? ஆண்டவர் சொல்லவே இல்லை, எங்கேயுமே சொல்லல. தேவைகளை சந்திக்கும்படி அவர் என்ன பண்றாரு? உலகத்தின் ஆசீர்வாதத்தை கொடுத்தார். எதற்கு? நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்காக. இதுதான் உண்மை. மூணு நாள் பிரசங்கிக்கிறார் இயேசு கிறிஸ்து. எத்தனை நாள்? மூணு நாள். மூணு நாள் அவங்க சாப்பிடல. முடிஞ்ச பிறகுதான் சாப்பாடு கொடுக்குறாரு. நம்ம ஆள் சொல்லுவான், இயேசு சோறு கொடுக்கலையா? எப்ப கொடுத்தாரு? இன்மைக்குரிய காரியம் அல்ல, மறுமைக்குரிய காரியம். அதை குறித்து தான் அவர் பிரசங்கித்தார். அதை சொன்ன பிறகுதான் இன்மைக்குரிய அந்த சரீரம் வைத்து அதை கொடுக்கிறார் போஜனத்தை. அப்படித்தானே சொல்லுங்க, எப்படி மூணு நாள் அவர்கள் சாப்பிடாம இருக்கிறார்களே ரபி, இங்கே சுற்று வட்டாரத்தில் எதுவுமே இல்லையே, இருநூறு காசுக்கு வாங்கினாலும் காணாதே. சீசர்கள் உட்கார் பணிக்கு உலகத்துக்கே ஜீவனை கொடுத்த என் தேவன் அவர்களை போஷிக்க வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. நம்ம தான் என்ன செய்ய போறோம், சாப்பிட போறோம், எவ்வளவு தூரம் காட்டு பிள்ளையெல்லாம் சாகுது, ஐயோ என்ன பண்ற, அரை மணி நேரம் பிரசங்கிக்கிறதுக்கு வாழைப்பழம் பிஸ்கெட் எல்லாம் கொண்டு வந்துருவோம். அரை மணி நேரம் சர்வீஸுக்கு. ஆண்டவர் மூணு நாள் வச்சு உபதேசம் பண்றாரு, மூணாவது நாள் சோறு கொடுக்குறாரு. உனக்கு எது முக்கியம் அதுன்னு சொல்லி செய்கிறார். அல்லேலூயா.
அதனால எந்த மாற்று கருத்தும் இல்லை. எந்த உலகத்துக்கு போனாலும் என்ன ஜாப்ல இருந்தாலும் வேத வார்த்தை மாறாது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு டிக்கெட் வாங்குறோம் ஃப்ளைட்டில், அந்த ஃப்ளைட்டுக்கு உரிமையாளர் அது வேலை செய்கிறவர் வந்து உங்கள் சார் பதினேழு ஏ தான் உங்கள் சீட்டு, இங்கேயே உட்காருங்க. இல்லை இல்லை நான் முன்னால் போய் உட்காடுறேன் சொல்ல முடியாது. இதில் உட்கார இல்லாட்டி வெளியில் போ அப்படி தான் சொல்லுவாங்க. அதுக்கு பயந்து நம்ம உட்காந்துருவோம். மூன்றரைக்கு ஃப்ளைட்டுனா ஒன்றரைக்கே போயிடுவோம். எவ்வளவு நுண்ணிப்பாக இருக்கிறோம். அந்த ஒன்றரைக்கு புறப்படுறதுக்கு எவ்வளோ போராட்டம், அவ்வளவு. ஆனால் தேவ வார்த்தை சொல்லுது பாருங்க, மத்தேயு இருபத்தி மூணு பதினஞ்சு, ஒருவன் மறுபடியும் பிறக்காவிட்டால் தேவராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாதுன்னு திட்ட தெளிவா மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். ஒருவன் மறுபடி பிறக்காவிட்டால் தேவராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. அதை நம்ம கேட்க மாட்டேன்றோம், அதை நம்ம யோசிக்க மாட்டேன்றோம். ஏன்னா என் சடங்குகளும் என்னுடைய எல்லா காரியங்களும் என்னை பரலோகத்துக்கு கொண்டு போய்விடும், என்னுடைய வளர்ச்சி, என்னுடைய சரீர ஆசீர்வாதம், என்னுடைய எல்லாம் நம்மளை கொண்டு போய், ஏனென்றால் அவர் இருக்கிறார் என்பதை என் உடைமைகள் நிமித்தமாக நான் வெளிப்படுத்துகிறேனே என்ற எண்ணத்தோடு இருக்கிறோம். இல்லவே இல்லை, அப்படி சொல்லவே இல்லை. படிக்கலாமா அந்த வார்த்தையை? மத்தேயு இருபத்தி மூணு பதினஞ்சு.
மாயக்காரராகிய வேத பாரகரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ!
ஆ ம்
ஒருவனை உங்கள் மார்க்கத்தானாகும்படி சமு சமுத்திரத்தையும் பூமியையும் சுற்றித் திரிகிறீர்கள். அவன் உங்கள் மார்க்கத்தானான போது அவனை உங்கள் உங்களிலும் இரட்டிப்பாய் ந நரகத்தின் மகனாக்குகிறீர்கள்.
நரக படிக்கிறேன் கேளுங்க. மாயக்காரராகிய வேதபாரகரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ, ஒருவனை உங்கள் மார்க்கத்தானாகும்படி சமுத்திரத்தையும் பூமியையும் சுற்றித் திரிகிறீர்கள். அவன் உங்கள் மார்க்கத்தானான போது அவனை உங்களிலும் இரட்டிப்பாய் நரகத்தின் என்ன செய்யறது, நரகத்தின் மகனாக்குறீர்கள், கேட்டின் பிள்ளையாக்குகிறீர்கள். இப்போ இந்த வசனத்தை நல்லா கவனிங்க. இந்த இடத்துல தேவன் சொல்லுகிறது என்ன? தேவபாரகர்கள், பாஸ்டர், பிரீச்சர், யாரு? பாஸ்டர், பிரீச்சர், தீர்க்கதரிசி, இவங்க தான் போதகர். இவங்க எல்லாரும் என்ன செய்யறாங்களா? ஃப்ளைட் ஏறி இங்க வர்றாங்க. அதுதானே? ஃப்ளைட் ஏறி சமுத்திரத்தை தாண்டி வர்றாங்கன்னா எப்படி வர முடியும்? ஒன்றும் கப்பல், இப்போ கப்பல் இல்லை, நேராக ஃப்ளைட்டு. ஃப்ளைட்டில் வந்து சுற்றி திரிஞ்சு பூமியில அங்கேயும் சுற்றி திரிஞ்சு வேலையை முடிச்சுட்டு இங்கே ஏறி வந்து சுற்றி திரிந்து என்ன சொல்றாங்க? கிருபை வரமோ நம்மளுடைய வாழ்க்கைக்கு, நம்ம எது செஞ்சாலும் கர்த்தர் நம்மளை உயர்த்துவார், வாளாக்காம தலையாக்குவார், எல்லாத்தையும் சொல்லிட்டு தன் பட்டியை நிரப்புகிறதை நாம் பார்க்கிறோம். அதை தான் அவங்க செஞ்சாங்க. அப்படி செய்வோர்கள் இன்று இங்கு இருக்கிறார்கள். அதனாலதான் பவுல் சொல்லுகிறார், பக்கவாட்டாய் நுழைந்தவர்கள் ஓநாயை போல உங்களை சுற்றி உங்கள் பேழைகள் போடாதபடிக்கு தீமோத்தேயுவை நீ கண்டித்து நீ உணர்த்தி சொல்லும்படி உனக்கு இந்த கடிதத்தை நான் எழுதுகிறேன். ஹல்லேலூயா.
மிக முக்கியமான ஒன்று. சில நேரம் நம்மளை சுத்தி இருக்கிற கூட்டம் டிவைன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒன்றும் இருக்காது, ஒயின் தான் இருக்கும். டிவைன் பவர்னு சொல்லி ஆளுகை செய்வாங்க. அங்க என்ன இருக்கும்? அவங்களுடைய சுய காரியம், சுய இச்சை நிறைவேற்றுவதற்காக, தன் ஜனங்களை தன் வசப்படுத்துவதற்காக கத்தியை செதுக்கி வடிவமைப்பதோல மக்களின் புத்தியை செதுக்கி வடிவமைத்து தனக்கென்று தனக்கென்று ஒரு ராஜ்யத்தையும் புகழையும் பணத்தையும் சேர்த்துக்கொள்ளும்படி இவர்கள் ஏறி திரிகிறார்கள். இவர்கள் சொல்லுகிற இடத்திலே நீ இருப்பாயானால் நீ எதற்கு சொந்தக்காரனார்? கேட்டின் மகனுக்கு பிள்ளையாக்கப்படுகிறாய். ஆமாவா இல்லையா? அதான் வசனம் சொல்லுது. அப்ப இந்த காலத்துல மிக மிக நுண்ணிப்பா நம்ம இருக்கணும். நம்மளுடைய ஓட்டம் எதை நோக்கி இருக்கிறது? என் ஆத்துமா பிழைத்து ஜீவனோடு இருக்கணும். அதுதான் தேவை. நம்ம ஆத்துமாவுக்கு நம்ம தான் பாருங்க. எசேக்கியேல் பதினெட்டு நாலில் ஆண்டவர் சொல்றாரு. எசேக்கியேல் பதினாலு சாரி எயிட்டீன் அண்ட் ஆமாம் சாப்டர் எயிட்டீன் வேர்ட்ஸ் ஃபோரில் சொல்றாரு, இதோ எல்லா ஆத்துமாக்களும் என்னுடையவைகள். எல்லா ஆத்துமாவும் யாரோடது? அவரோடது. அல்லேலூயா சொல்லாமா? ஆமா. இப்ப அந்த மரண மரணத்தின் திறவுகோல் சிலுவையில் அறையப்பட்டு ஜெயம் பெற்ற மரணத்தை மரணத்தால் ஜெயித்த இயேசு கிறிஸ்துவின் கரத்தில் இருக்குது. இங்க கவனிங்க, இதோ எல்லா ஆத்துமாவும் என்னுடையவைகள். இப்ப அவர் சொல்றாரு, ஆதாமிட்ட இருந்து, ஆமா, எப்படி என்னைய ஏமாத்தி என் பிள்ளையை பிடுங்கி கொண்டாயோ, ஆத்துமாவுக்கு உத்தரவாதியாக்கப்பட்டு அதன் மரணத்தின் கோலத்தை நீ பெற்றுக்கொண்ட, அதே போல ரெண்டாவது ஆகிய ரெண்டாவது வந்த இயேசு கிறிஸ்துவாகிய ஆதாம் அவர்னால் எல்லா ஆத்துமாவும் அவருக்குள்ளே சேர்க்கப்பட்டது. அல்லேலூயா. நல்லா கவனிங்க. இந்த வசனம் சொல்லுது எப்படின்னா, எல்லா ஆத்துமாவும் என்னுடையது, தகப்பனின் ஆத்துமா பிள்ளையோட எல்லாமே என்னோடது, அதனால நான் சொல்றதை தான் நீ செய்யணும். அல்லேலூயா. இந்த வேதம் என்ன சொல்லுதோ அதைத்தான் நீ செய்யணும். அதை மீறி எவனாவது ஏதாவது சொல்லி செஞ்சேன்னா அந்த ஆத்துமா என்ன செய்யும்? செத்து போயிடும். நம்ம நல்லா தான் இருப்போம், ஆரோக்கியமாக இருப்போம், எல்லாம் இருக்கும், எல்லாம் இருக்கும், பார்க்க நல்லா செழிப்பாக இருப்போம். ஆனால் ஒரு கேன்சர் புழு எப்படி ஒருவனை அரித்து கடைசியில கொண்டு போய் தாத்திருதோ அந்த மாதிரி இந்த பாவம் என்ற சின் என்ற அந்த புழு அது நம்மளுக்குள்ள இருந்து நம்ம கடைசி நாட்கள் நம்ம ஆத்துமாவை என்ன செய்யும்? நித்திய ஜீவனுக்கு நேராக அல்லாமல் மரணத்தின் குழிக்குள்ளே தள்ளிவிடும். அதை தள்ளாதபடி நீ விழுகும் பொழுது உன்னை ஜெயம் பெற்று தூக்குவதற்கு தான் ஆண்டவர் கிருபையை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதுதான் உண்மை, அதுதான் சத்தியம், இதுதான் சத்தியம். பார்த்துருக்கிறீங்களா? நல்ல நல்ல ஸ்கூலில் பிள்ளைகளை சேர்க்கறதுக்கு அந்த ஸ்கூலில் எங்களுக்கு அட்மிஷன் கிடைச்சிருச்சு, எப்படியோ தெரிஞ்சவங்கள வச்சு துட்டை கொடுத்து வாங்கிட்டேன், எவ்வளவு அந்த ஸ்கூலில் எப்படியாவது என் பிள்ளை சேர்ந்துடணும், சேர்ந்துட்டா அது நல்வழி ஆயிரும். அவங்க வந்து எத்தனை சீட்டு வச்சுருப்பாங்க? வெறும் ஐம்பது சீட்டு தான் வச்சுருப்பான். அந்த ஐம்பது சீட்டு முடிஞ்சதுன்னா யார் வந்தாலும் எடுக்க முடியாது. அப்படி தான் நம்ம சபையில் நூறு சீட்டு தான். நூறு சீட்டு நிறைஞ்சிருச்சா உன் ஆத்மா குறித்து உனக்கு கவலை இல்லையா, வெளியில போயிடு. சகோதரர் சொன்னது போல. ஆமாம், நல்லா பளிச்சு பளிச்சு மேடையில் நின்று பேசுகிற, யாரும் வராட்டி வீட்டில் போய் மண்டிட்டு வாங்கையான்னு கூப்பிடுறோம். ஆ, சபை கூடி வருதலை விட்டு விடாதபடிக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்லுங்க. அதைத்தான் நம்ம செய்கிறோம். கேட்டா யுத்தி, இல்லைன்னா ஒன்றும் இல்லை. நம்ம சேர்க்கிற இந்த புகழும் நம்மளுடைய திறமைகளும் நம்ம ஆலயம் பெருசு, நம்மளுடைய ஆட்கள் பெ- இதனால் எந்த பிரயோஜனம், அஞ்சு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. பெருமையாக பேசிக்கலாம், ஆனால் பிரயோஜனம் கிடையாது. நித்திய ஜீவனை நீங்கள் பெற்றுக்கொள்ளாவிட்டால் நின்று பிரசங்கித்து தேவனைக்கு இன்ஸ்ட்ருமெண்ட் பயன்பட்ட எனக்கும் கோபாக்கினை உங்களுக்கும் ரெட்டிப்பான கோபாக்கினைக்குள் என் பிள்ளைகளை கொண்டு போய் விடுகிறார்கள் போதகர்கள். அது நடந்து கொண்டு இருக்கிறது. அதை நாம் பார்க்கிறோம். நீங்கள் இப்பொழுது பேசிய காரியத்தை கொஞ்சம் யோசிச்சு மனசுக்குள்ளே கொண்டு வரணும். அதை எதிர்த்து நம்ம ஆத்துமா செயல்படும்னு சொன்னால், நம்ம ஜெபம் பண்ணி முடிச்சோன்னு என்ன சொல்கிறோம்? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே என்ன செய்ய, தேவனை நீ நேசி, என் கட்டளை எடுக்கிறோம். பார்த்துருக்குறீங்களா? கடைசியில் அதை எதுக்கு சொல்கிறோம்னு சில நேரம் நம்மளுக்கு தெரியாது. தாவீது சொல்லும் பொழுது அவர் சொல்றாரு, ஆத்மாவை கண்டித்து சொல்றாரு. இங்கே என்ன சொல்றாரு? எல்லா ஆத்மாவும் என்னோடது, நீ நினைச்ச மாதிரி வாழ இயலாது, உன் சரீரத்தை வைத்து உன் ஆத்மாவை கெடுத்துறாத, என் ஆத்மா எல்லாம் எனக்கு உள்ளது, நான் சொல்றதை செஞ்சா தான் அது ஜீவன் போகிறோம், இல்லைன்னா அது போயிடும். அதை தான் திட்ட தெளிவாக இங்கே ஆண்டவர் நம்மளுக்கு காண்பித்து கொடுக்குறாரு. அதை நம்ம புரிஞ்சவங்களா இருக்கணும். உலகத்தின் காரியங்களை எல்லாம் எதற்காக தேவன் கொடுத்திருக்கிறாரு? எதற்காக கொடுத்திருக்கிறாரு பார்த்தீங்களா? தன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு. நல்லா கவனிங்க, என்ன சொல்றாரு ஆண்டவர் வசனம்? உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும், ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும். சில பேர் அதை நம்ம வித்தியாசமா சொல்லிடுறோம். ஆத்துமா எப்படி வாழணும்னு ஆண்டவர் இங்க சொல்லி தந்திருக்கார். அது வாழ்றது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருங்க. நான் என்ன சொல்றேன்? தேவைக்காக தேவனை தேடக்கூடாது. ஹல்லேலூயா சொல்லுங்க. தேவைக்காக நான் தேவனை தேடக்கூடாது. தேவைக்காக இந்த ஃபேமிலியை நான் தேட ஒரு அன்பு செலுத்தக்கூடாது. என் தேவைக்காக இந்த கூட்டத்தை நம்ம வச்சுக்க கூடாது. என் தேவைக்காக ஒரு கூட்டத்தை சேர்த்து வைப்பதல்ல. அது இல்லை, அது இல்லை, அது இல்லை. தேவன் அதை விரும்பவில்லை. தேவைக்காக தேவனை தேடுவதல்ல, நான் அவரோடு வாழ்வதற்காக தேவனை தேட வேண்டும். அப்படி தேடும் பொழுது என் தேவைகள் தன்னால சந்திக்கப்படுது. அல்லேலூயா. ராஜ்யத்தை தேடுங்கள், அது எல்லாம் உங்களுக்கு கூட்டி கொடுக்கப்படும். ஆமென். இதான் வசனம் சொல்லுது. என் தேவைக்கு தேவனை தேடுவேன், ஆனால் நான் என் தேவை விடந்தான் இந்த இடத்த விட்டு போயிடுவேன். ஏன்னா என் தேவை முடிஞ்சது, இனி எனக்கு எதுவுமே இல்லை, கிளம்பு, பெட்டியை கட்டிட்டு கர்த்தரை விட்டு போயிடுவோம். ஆனால் நான் தேவனோடு வாழ்வதற்காக தேவனை தேடுவேனால் இருந்தால் கண்டிப்பாக நான் தேவனை விட்டு போக மாட்டேன். என் தேவைகள் சந்திக்கப்படும். மில்க் இருந்தா எல்லாமே நெய் அது இதெல்லாம் கிடைச்சிருங்க. நெய்யை வாங்கி வச்சுட்டு மில்க் ஆக்க முடியாது. அல்லேலூயா. ஆமாம், அது ஒன்று இருந்தால் போதும், எல்லாத்தையும் நம்ம அதுக்குள்ளே இருந்து எடுத்துக்கலாம். அப்படிதான் அவர் ராஜ்யம் இருந்தால் எல்லாம் நம்மளுக்கு இருக்கு. அல்லேலூயா.